வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழோசை FM YouTube channel. உங்களோடு பேசிக் கொண்டிருப்பவர் உங்கள் அன்பின் முனைவர் ரத்னமாலா புரூஸ். இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன தகவல் சொல்ல போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அழகான ஆன்மீக தகவல் தாங்க. வாரியார் சுவாமிகள் வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பத்தி தான் நான் சொல்ல போறேன். வாரியார் சுவாமிகள் அப்படின்னு சொல்லும் போதே அவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமா தெரியும். உடல் முழுக்க திருநீர் அணிந்த வண்ணம் இருப்பார் இல்லையா? அவர் ஒரு தடவை நாகப்பட்டினத்துக்கு சொற்பொழிவாற்றுவதற்காக போயிட்டு இருக்காருங்க. ரயில்ல போயிட்டு இருக்கிறாரு. அப்போ அவர் பக்கத்துல ஒரு இளைஞன் உக்காந்துட்டு இருக்கிறான். அவன் பாக்குறான், என்னடா இப்படி இருக்கிறாரே, உடம்பு முழுக்க திருநீர் அணிந்த வண்ணம் இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிண்டல் பண்றான். எப்படி கிண்டல் பண்றான் பாருங்க. சுவாமி என்ன உடல் முழுக்க வெள்ளை அடிச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறான். இப்படி கிண்டல் செய்யும் விதமா யாராவது நம்ம கிட்ட ஏதாவது ஒரு கேள்வி கேட்டா நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? நிச்சயமா நமக்கு கோபம் வரும் இல்லையா? என்னுடைய நெற்றி, என்னுடைய உடல், நான் திருநீர் அணிஞ்சிருக்கேன், உனக்கு என்ன அப்படின்னு சொல்லுவோம். ஆனா வாரியார் அவர்கள் ஞானி இல்லையா? நமக்கும் அவருக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. அவர் என்ன பதில் சொல்றாரு பாருங்க. அந்த பதில்ல இருந்து நம்ம என்ன கத்துக்கணும் அப்படிங்கிறதையும் பாருங்க. அழகா கேக்குறாரு, தம்பி நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீ பதில் சொல்லுப்பா. குட்டிச்சுவருக்கு வெள்ளை அடிப்பாங்களா, குடியிருக்கும் வீட்டுக்கு வெள்ளை அடிப்பாங்களா அப்படின்னு கேக்குறாரு. உடனே பையன் கேக்குறானா, என்ன சாமி இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்க, குடியிருக்கிற வீட்டுக்கு தானே வெள்ளை அடிப்பாங்க, குட்டி சுவருக்கு யாராவது வெள்ளை அடிப்பாங்களா அப்படின்னு கேக்குறான். உடனே வாரியார் சுவாமிகள் பதில் சொல்றாரு பாருங்க. ஆமா தம்பி, நீ சொன்னது சரிதான், குடியிருக்கிற வீட்டுக்கு தான் வெள்ளை அடிப்பாங்க, குட்டி சுவருக்கு யாரும் வெள்ளை அடிக்க மாட்டாங்க. அதே மாதிரி என்னுடைய மனதில் இறைவன் குடிக்கொண்டிருக்கிறான். இறைவன் குடிக்கொண்டிருக்க கூடிய இந்த வீட்டுக்கு நான் வெள்ளையடிச்சு தானே ஆகணும்ப்பா அப்படின்னு சொன்னாராம். இப்ப பையன் வாயடிச்சு போயிட்டாங்க. எவ்வளவு அழகான பதிலை உடனடியாக அவர் சொல்லியிருக்கிறாரு பாருங்களேன். எவ்வளவு பெரிய ஞானம் படைத்தவராக இருந்தால் இந்த பதிலை அவர் சொல்லி இருக்க வேண்டும். நம்முடைய உடலிலே இறைவன் குடிக்கொண்டிருக்கிறான் என்ற நம்பிக்கை வரும் பொழுதுதான் நெத்தியில திருநீர் அணியணுங்கிற எண்ணமே வரும் இல்லையா? அதத்தான் ரொம்ப ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அந்த பையனுக்கு மட்டும் இல்ல, இது நமக்கான பதிலும் தான். நம்முடைய உள்ளத்திலே இறைவன் குடிகொண்டு விட்டால் இறைவன் குடிகொண்டிருக்கும் வீடாகிறது நம்முடைய உடல் இல்லையா? ஆகவே நிச்சயமாக நாம் எல்லோருமே திருநீறு அணிய வேண்டும். திருநீறு அணியாத நெற்றி பாழ் அப்படின்னு சொல்லி ஔவையார் பாட்டி ரொம்ப ரொம்ப அழகா சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆகவே திருநீர் என்பதை நாம் மருந்தாக எண்ணி, திருநீர் என்பதை நாம் மந்திரமாக எண்ணி, திருநீர் என்பது நமக்கு சுந்தரத்தை, அதாவது அழகை அள்ளித்தரும் என்று நினைத்து தினமும் நெற்றியில் திருநீர் இட்டு இறைவனை வழிபடுகின்ற பொழுது அத்துணை காரியங்களும் சுபமாக முடியும். எந்த நேரத்திலும் நமக்கு பணிவு என்பது இருக்கும். எத்தனை உயரத்தில் பறந்தாலும் இறைவனை நித்தமும் நமக்கு நினைவுபடுத்தக்கூடிய ஒரு அழகான பொருள் தான் இந்த திருநீரு. ஆகவே திருநீரு அணிய வேண்டும். ரொம்ப அழகான பாடல், முருகன் பாடல் கூட இருக்கு. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவாருக்கு மேவ வாராதே வினை.
ஆகவே கந்த பெருமானை நினைத்து நம்முடைய நெற்றியிலே திருநீறு அணிகின்ற பட்சத்திலே வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கலங்கி ஓடிவிடும். எந்த வினையும் நம்மை எந்த தொந்தரவும் செய்யாது என்பதைத்தான் இந்த பாடல் மிக மிக அழகாக சொல்லுகின்றது. இந்த பாடல் குமரகுருபரர் இயற்றிய கலிவெண்பா பாடல். ஆகவே நாம் குழந்தைகளுக்கு சொல்லித் தர வேண்டும். இந்த இளைஞன் வாரியார் சுவாமிகளிடத்திலே கேட்ட மாதிரி நம்முடைய குழந்தைகள் நம்மிடத்திலே நிறைய கேள்விகள் கேட்பார்கள். ஏனென்றால் அவர்கள் இருக்கக்கூடிய யுகம் தகவல் யுகம். எல்லா தகவலும் சரியாக அவர்களுக்கு கிடைக்க பெற்றால் அவர்கள் நிச்சயமாக செய்வார்கள். ஆக பெற்றோர்களும் பெரியோர்களும் குழந்தைகளுக்கு இந்த விஷயங்களை எல்லாம் அவர்களுக்கு புரியும்படியாக சொல்லித் தருகின்ற பொழுது அவர்கள் நிச்சயமாக அதை செய்வார்கள். ஆகவே குழந்தைகளுக்கு நாம் சொல்லித் தருவோம், நெற்றியில் திருநீறு அணிய வேண்டும் என்று. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்பவர் உங்கள் அன்பின் முனைவர் ரத்னமாலா புரூஸ். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் தமிழோசை FM. இது எட்டு திக்கும் எதிரொலிக்கட்டும்.